ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் பெரியாரியர் ஓவியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
இன்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது பட்டியல் சம் பழங்குடியினருக்கிடையே உள் இடஒதுக்கீடு, அவங்களுக்குள்ள ஏற்கனவே வழங்கப்பட்ட அளவிலிருந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினருக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இது தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்க, வரவேற்கிறாங்க. இது ஒரு நல்ல தீர்ப்பு, சமூக நீதியில் ஒரு மைல்கல் மாதிரி சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசும் வரவேற்று கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசு ஏற்கனவே பட்டியல் சமூகத்தில் தேவேந்திரர்கள், ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள்னு இருக்கிற பிரிவில் அருந்ததிகளுக்கு மட்டும் தனியாக மூன்று விழுக்காடு கொடுத்துருந்தாங்க. அது பெரிய ஒரு விமர்சனமாச்சு பட்டியல் சமூகத்தினருக்குள்ளேயே, இது எப்படி இவங்க இப்படி கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரி பல்வேறு விமர்சனங்களாக வந்து கொண்டிருந்த நிலையில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பு ஜீவா. நம்ம இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த தீர்ப்பு ஏற்கனவே வந்த ஒரு தீர்ப்பை ரத்து செய்து வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு.
ம்
அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். அதாவது இந்த பிரச்சனை வந்து தமிழ்நாட்டை மையமாக வச்சு இந்த வழக்கு வரல, ஆனால் தமிழ்நாட்டுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு வருது.
ஆமாம்.
ஆனால் இந்த வழக்கு வந்து பஞ்சாப் மாநிலத்தில் வந்து கொண்டு வந்ததற்காக கொண்டு வரப்பட்ட வழக்கு. அந்த மாநில அரசு அங்கே உள்ள பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கும்போது அது செல்லாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியிருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தொடரப்பட்ட வழக்கு அது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பை இந்த தீர்ப்பு ரத்து செய்திருக்கிறது. அப்படி அல்ல, செல்லும். இதுக்கு இடையில என்ன முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சட்டத்திலேயே ஒரு மாறுதலை இவங்க கொண்டு வந்தாங்க. அது என்னன்னா, ஆர்டிக்கிள் அமெண்ட்மெண்ட் வந்து நூற்றி ரெண்டு அரசியல் சட்டத்தில் ஒரு அமெண்ட்மெண்ட் ஆக்டை கொண்டு வந்து என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், மாநில அரசுகளுக்கு வந்து பின்தங்கியவர்கள் யார் என்பதை தீர்மானிக்கின்ற உரிமையும் அதிகாரமும் இல்லை. இது இது அவங்க எப்படி கொண்டு வந்தாங்கங்கிறது தான் ரொம்ப வேடிக்கையான விஷயம். அதாவது அகில இந்திய பிற்படுத்தப்பட்ட ஒரு கமிஷன் ஒன்று, அது தொண்ணூற்றி மூணுலேயே போட்ட கமிஷன். ஆனால் அந்த கமிஷனுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, அது அது இருப்பதையே யாரும் கண்டுக்காத ஒரு சூழலில் தான் அது இருந்தது. இந்த நூற்றி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட ஒரு கமிஷனை நாங்கள் வலிமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கமிஷன் தான் இதையெல்லாம் தீர்மானிக்கணும், அந்தந்த மாநில அரசுகள் தீர்மானிக்கக்கூடாது.
ம் ம்
அதாவது நம்ம கையை எடுத்து நம்ம கண்ணையே குத்துறதுன்னு கேள்வி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பிற்படுத்தப்பட்டவர்கள் ஆணையம் சொல்லிட்டு மாநில உரிமைகளை அனைத்தும் பறிப்பது.
ஆமாம், பறிக்கிறது. அதாவது இது ஒரு தந்திரமான சமூகம். இந்த இந்த சமூகத்தின் ஆதிக்கவாதிகள் எப்போதுமே தந்திரமானவர்கள். அதுதான் இங்கே நமக்கு இவர்கள் நேர்மையான எதிரிகள் இல்லை. இதை நான் நிறைய இடங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன், இப்பவும் அதை தான் சொல்கிறேன். எப்படி வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நன்மைக்காக போடப்பட்ட ஒரு ஆணையத்தின் பெயரால் அந்த ஆணையத்துக்கு இப்போ டெல்லியில் உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு கமிஷன் வந்து கேரளாவில் யார் பிற்படுத்தப்பட்டோர், தமிழ்நாட்டில் யார் பிற்படுத்தப்பட்டோர், பஞ்சாபில் யார் பிற்படுத்தப்பட்டோர்னு அந்த கமிஷன் தான் தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல. இது எவ்வளவு வந்து ஒரு பொருத்தமில்லாத விஷயம். இதை அவர்கள் சட்டமாகவே கொண்டு வந்தார்கள். அதுதான் நூற்றி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டு. அதன் பிறகு அதை அவங்களால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியலை. நூற்றி ஐந்தாவது சட்ட திருத்தம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தது. அந்த சட்ட திருத்தம் என்ன பண்ணுச்சுன்னா இந்த சட்ட திருத்தத்தை அது கேன்சல் பண்ணுச்சு. அதனுடைய எஃபெக்டை கேன்சல் பண்ணிட்டு இல்லை இல்லை மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு கொண்டு வந்தது. இதெல்லாம் நம்ம அடிப்படையாக ஒன்று புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இடஒதுக்கீடு செல்லாதுன்னு முத முத வந்த செண்பகராமன் அந்த கேஸ் இருக்கு இல்லைங்களா, செண்பகம் துரைராஜனுடைய வழக்கு இருக்குங்களா, அந்த வழக்கில் வந்த அதன் விளைவாகத்தான் முதலாவது சட்ட திருத்தம் இந்தியாவில் ஏற்பட்டது.
செண்பகம் துரைராஜன்.
பெரியார் தான் அதனுடைய போராட்டத்தை முன்னெடுத்தார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச செய்திகள். இப்போ இதில் பார்த்தீங்கனாலே அந்த சட்ட திருத்தமே என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு பின்தங்கியோர் யார் என்கின்ற அடிப்படையிலே சிறப்பு சலுகைகள், அதாவது சமுதாயத்திலே ஒரு பிரிவு வந்து பின்தங்கி இருக்கிறாங்கன்னு ஒரு அரசு நினைக்குமே ஆனால் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக சிறப்பு சலுகைகளை ஒரு அரசாங்கம் தரும்போது இடஒதுக்கீடு உள்ளிட்ட அது வேறு சலுகைகளும் அடங்கும் தரும்போது அதை தடுக்க முடியாது. ஈக்குவாலிட்டிங்கிற இதை வச்சுக்கிட்டு சிறப்பு சலுகைகளை நீ ரத்து பண்ண முடியாது என்று சொல்லி வந்த திருத்தம் தான் முதல் சட்ட திருத்தமே. அதன் பிறகு அதே கான்செப்டில் அப்புறம் இன்னொரு வாதம் பார்த்தீங்கன்னா, பின்தங்கியவர் அப்படிங்கிறதுக்கான அடிப்படையை வந்து சாதியை மட்டும் எடுத்துக்கொள்ள முடியுமா அல்லது பொருளாதார காரணி, இது ஒரு அடிப்படையான வாதம். இந்த வாதமும் இந்திய அரசியல் சட்டம் எழுதப்படும் பொழுதே மிகப்பெரிய அளவில் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அம்பேத்கர் அவர்களுடைய காலத்திலேயே விவாதித்து அதிலே ஒரு மனதாகத்தான் முடிவெடுத்து சாதியைத்தான் நாம் அளவு அளவுகோலாக இந்தியாவை பொறுத்தவரை வைக்க முடியும் அப்படின்னு கொண்டு வந்தாச்சு. இப்போ ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். ஒன்று, இந்த சாதி தான் அளவுகோல்ங்கிறதும் ஏற்கனவே தீர்க்கப்பட்ட ஒரு பிரச்சனை.
மாநில அரசுக்கு தன்னுடைய மக்களில் யார் பின்தங்கியவர் என்று பார்த்து இடஒதுக்கீடு வழங்க சட்டம் அதிகாரம் இருக்கிறது என்பதும் ஏற்கனவே தீர்க்கப்பட்ட பிரச்சனை. எப்போ? இப்ப இல்லை. அரசியல் சட்டம் எழுதப்பட்ட காலத்திலும், ஆமா எழுதப்பட்ட காலத்திலும் அதன் முதல் சட்ட திருத்தம் ஏற்பட்ட காலத்திலுமே இந்த திருத்தங்கள், இந்த முடிவுகள் இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே.
ஆனாலும் கிட்டத்தட்ட எத்தனை வழக்குகள் மீண்டும் மீண்டும் இதே கேள்வி. இப்போ இடஒதுக்கீடு கொடுக்க மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னா அதுல உள்ஒதுக்கீடு கொடுக்க இட தனியே நீ அதிகாரம் கொடுக்கணுமா? முதல்ல அந்த கேள்வியே தவறு இல்லையா?
அது எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஜனாதிபதி தான் தீர்மானிப்பாருங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
அதான் அந்த மாதிரியாக இருந்த இப்போ வந்து உள்ஒதுக்கீடு அப்படிங்கிறத ஏன் ஒரு மாநில அரசு தீர்மானிக்க கூடாது? தன்னுடைய மக்களை பற்றி மாநில அரசுக்கு தெரியுமா இல்லை மத்திய அரசுக்கு தெரியுமா? இப்போ இந்த ஊரில் வந்து யார் பின்தங்கி இருக்கிறாங்க, யாருக்கு பொருளாதார உதவிகள் தேவைப்படுது, அல்லது கல்வி யாருக்கு தேவைப்படுது, வேலைவாய்ப்பு சமூக அதிகாரம் யாருக்கு தேவைப்படுது, இதெல்லாம் யாருக்கு தெரியும்?
குடியரசுத் தலைவருக்கு எப்படி தெரியும் அது?
இங்க இருக்கிற மாநில அரசுக்கு தான் தெரியும். ரெண்டாவது, இங்க இருக்கக்கூடிய மாநில அரசை இதன் பொருட்டு தான் இந்த மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அதனை மீண்டும் மீண்டும் கேள்விக்குள்ளாக்குவது, மீண்டும் மீண்டும் வழக்குகள் போடுவது, இது ஒரு தொடர்கதையாக அவர்கள் வந்து செய்துகிட்டு இருக்கிறாங்க. எது ஒன்றுனாலும் நீதிமன்றத்தின் வாயிலாக அதை முறியடிப்பதற்கான வழக்குகளை போடுவதுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் பல்வேறு தீர்ப்புகள் மாறி மாறி இந்த நீதிமன்றங்களும் கொடுக்கிறார்கள். ஏன் அப்படி மாறுபட்ட தீர்ப்புகள் வருகின்றன அப்படிங்கிறது உண்மையாகவே நமக்கு வந்து அது பெரிய கேள்வியும் வியப்புமாக தான் இருக்கிறது. ஆனால் இந்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பு,
ம் இது ஒரு சரியான தீர்ப்பு தான்.
இது ஒரு சரியான தீர்ப்பு.
ஏன்னா எல்லாவற்றையும் டெல்லி நோக்கியே அதிகாரங்கள் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மாநில அரசுக்கு வேணுங்கிற அடிப்படையில் சந்திரசூட் தலைமையில் அமர்வு சொல்லியிருப்பு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பார்க்குறோம்.
ம் ம் ஆமாம், அவர் சந்திரசூட் அவர்களுடைய தலைமையில், தலைமை நீதிபதி அவர்களுடைய தலைமையிலான அமர்வு தான். மொத்தம் ஏழு நீதிபதிகள், அதில் ஆறு பேர் வந்து இதற்கு ஆதரவான கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஒருவர் ஒரு பெண் நீதிபதி திரிவேதி அம்மையார், அவர் மட்டும் மாறுபட்ட கருத்தினை கொண்டிருக்கிறார்.
மாறு அவர் அவர் அதிகாரம் டெல்லியில் தான் இருக்கணுங்கிற மாதிரி நினைக்கிறார் போல.
ஆமாம், மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் அளிக்கப்படக்கூடாதுன்னு அவர் ஒருவர் கருத்து சொல்லியிருக்கிறார்.
ம்
மற்றபடி நல்ல தீர்ப்பு.
இது மையப்படுத்தப்பட்ட அதிகாரத்தின் கீழ் வரணும்னு சொல்கிறவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
சில சமூகங்கள் ரெண்டு மூணு மாநிலத்தில் இருக்கிறாங்க.
ம்
ஒரு ஒரு ச மாநிலத்தில் அவங்க ஃபார்வர்டு கம்யூனிட்டியாக இருப்பாங்க, சில இதில் பேக்வேர்டு கம்யூனிட்டியாக இருப்பாங்க. இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி.
ம்
இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை பெரிய லெவலில் வரக்கூடிய வாய்ப்பு குறைவுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இப்போ வட இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிந்தி பேசுகிற மாநிலங்களே வேறு வேறையாக இருக்காங்க. இப்போ நமக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரி மட்டும்தான்.
சரி சரி
பாண்டிச்சேரியிலையும் வன்னியர் தான், தமிழ்நாட்டிலையும் வன்னியர் தான்.
சரி.
தமிழர் அங்கேயும் நாடார் தான், இங்கேயும் நாடார் தான். அங்கே வந்து கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்குது. ஜாட்டுங்கிறது ஒரு மூணு மாநிலத்தில் இருக்குன்னா அதில் அந்த மாதிரி வகையெல்லாம்னா அப்போ டெல்லியின் கீழ் இருந்தால் தான் சரி வருங்கிற மாதிரியான ஒரு பார்வையை கோணத்தை வச்சு இதை நியாயப்படுத்துகிறாங்க.
ம். இது அடிப்படையிலேயே தவறான ஒரு கணக்கீடு.
ம்
எந்த மாநிலத்தில் அவர்கள் த- தாழ்ந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்த மாநிலத்தில் அவர்களுக்கு உரிமை தரப்பட வேண்டும்.
அவ்வளோதான். அந்த அந்த சூழல் அடிப்படையில்
ஆமா, இது அவங்க வந்து இது இதற்கு மேல் நாம் அதுல யோசிக்கிறதுக்கு ஒரு தேவையும் கிடையாது. இவங்க சொல்றது மாதிரி மூணு மாநிலத்தில் இருக்கிறாங்க. ஒரு மாநிலத்தில் அவர்கள் உயர்வான நிலையில் இருக்கிறார்கள், இன்னொரு மாநிலத்தில் ஆஹ், ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள்னு வச்சுக்கிறோம்.
பின்தங்கிய நிலை.
பின்தங்கிய நிலையில் இருக்கிற மாநிலத்தில் அவர்களுக்கு ஒதுக்கீடு இருக்கட்டும், உயர்வா இருக்கிற மாநிலத்தில் ஒதுக்கீடு வேண்டாம்.
ம்
இதில் இதில் என்ன பெரிய பிரமாதமான சிக்கல் இருக்குன்னு நான் கேட்குறேன். அப்படி ஒரு ஒரே சமூகத்துக்கு இரண்டு வேறு இடங்களிலே இரண்டு வேறு சமூக நிலைமைகள் இருக்க முடியுமேயானால், இரண்டு வேறு சமூக நிலைகள் இருக்க முடியுமே ஆனால், இரண்டு வேறு அரசுகளின் இரண்டு வேறு நிலைப்பாடுகள் ஏன் இருக்க முடியாது, ஏன் இருக்கக்கூடாது
ம்
இல்லையா? ஆகையால் அது ஒரு அஹ், மைய பிரச்சனையே அல்ல.
ம் இப்போ இந்த நிலையில் தான் இன்னொரு விஷயம் வருது. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது.
ம் ம் ம்
ஏற்கனவே பீகார் எடுத்துட்டாங்க மாநில அரசு, அதை கோர்ட்டுக்கு போய் தடை செஞ்சுருக்கிறாங்க.
ம்
கர்நாடகாவிலும் ஏற்கனவே எடுத்ததை கோர்ட்டு தடை செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இனிமேல் மாநில அரசுகள் எடுக்க பயப்படும், தயங்கும், எடுத்தாலும் நமக்கு அதிகாரம் இல்லையேன்னு.
ம் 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 ஆமாம்.
ஏன்னா கூட்டணி கட்சியான நிதிஷாலேயே அதால் போராட முடியல. அப்போ இப்படி ஒரு நிலை இருக்கும்போது ஒன்று ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், இல்லை மாநிலங்களே எடுக்க சொல்லணும்.
ம் ம் ம்
மாநிலங்களை எடுத்தாலும் கோர்ட் தடை விதிக்குது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ம்
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய உரிமையை அந்தந்த மாநிலங்கள் எடுத்து தருகின்ற புள்ளி விவரம் சரியாக இருக்குமா, இல்லை டெல்லியே எல்லாத்தையும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் எல்லா சாதியும் அவங்களே எடுக்கிறது சரியாக இருக்குமா? எப்படி
இல்லை, சாதிவா இப்போ நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு ஒட்டுமொத்தமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரத்தையே மாநிலத்துக்கு கொடுத்துட வேண்டியது தானே.
அந்தந்த மாநிலத்துக்கான இது
ஏன்னா இது எதோட ஒரு லிங்க் ஆகி வருதுன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறதோட வருது. இந்த குழப்பமே எங்கேருந்து வருதுன்னா, சென்சஸ் எடுக்கிற அதிகாரம் வந்து இங்கே இல்லாததுனால, ஒன்றியத்தில் இருக்கிறதுனால இந்த கேள்விகள் வருது.
ஒன்றியத்துக்கு இருக்கா மாநிலத்துக்கு இருக்கா?
நீங்கள் ஒட்டுமொத்தமாக இது போன்ற பிரச்சனைகளை வந்து மாநில அரசிட்ட கொடுத்துட்டு மாநில அரசினுடைய புள்ளி விவரங்களை ஒருங்கிணைத்து மத்திய அரசு கொடுக்கறது தானே முறையாக இருக்கும். அதுதான் வந்து அதாவது அடிப்படையாக இது ஒரு கூட்டாட்சி. நீங்கள் இது ஒரு கூட்டாட்சி அப்படிங்கிறதுனுடைய அடிப்படை தத்துவங்களை சரியாக உள்வாங்கிக்கிட்டு இந்த விஷயங்களை பார்த்தா இதுல எல்லாம் எந்த விதமான குழப்பங்களும் வர வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு கூட்டாட்சி என்பது தனக்கான ஒரு பொது இராணுவத்தை வைத்திருக்கலாம், ஒரு ஒருங்கிணைப்பு கவர்மெண்ட்டை வச்சிருக்கலாம். அது ஒருங்கிணைப்பு கவர்மெண்ட்டாக தான் இருக்கணும். கோஆர்டினேட்டிங் ஒர்க்ஸ் தான் அது வந்து பண்ணணும். இது மாதிரியான சில ஒரு மத்தியப்படுத்தப்பட்ட ஒரு பொதுவான பொதுவான செலவுகளை பகிர்ந்து கொள்வதற்கான கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு நிதி ஆதாரம் மத்திய அரசுக்கு இருக்கலாம். இதுதாங்க ஒரு உண்மையான கூட்டாட்சியினுடைய தத்துவம். ஆனால் இங்கே வந்து கூட்டாட்சிங்கிற பேரில் தலைகீழாக இது மத்தியில் ஒரு ஏகபோக அதிகாரத்துக்கான ஆட்சியினுடைய கூறுகளை கொண்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது. இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ மாநில அரசே தயக்கம் காட்டுதுன்னு சொன்னீங்க, அது ஒரு சரியான வார்த்தை. என்னன்னு கேட்டால், எடுத்த பிறகு வந்து அந்த டேட்டாவை வச்சு நான் பயன்படுத்தி ஒரு விஷயத்தை செய்யும்போது, இப்போ உதாரணமாக ஒரு ஒதுக்கீடு கொடுக்குறேன், மாநில அரசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றம் மாநில அரசின் உரிமைகளை தூக்கி பிடிக்குமா இல்லை இல்லைன்னு சொல்லிடுமாங்கிற குழப்பம் மாநில அரசுகளுக்கு இருக்கு. அதனால இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு அல்லது சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ஒரு ஒரு அதிகபட்சமான நிதியையும் உழைப்பையும் கோரக்கூடிய ஒரு வேலை. ஒரு அதை அடிக்கடியெல்லாம் ஒருத்தங்க வந்து செய்ய முடியாது. அப்போது அதற்கான போதுமான அதிகாரத்தை மத்திய அரசும் மத்திய அரசும் இந்த நாட்டினுடைய நீதிமன்றங்களும் மாநில அரசுக்கு இது குறித்து இருக்கக்கூடிய அதிகாரங்களை உறுதி செய்வார்களே ஆனால் கண்டிப்பாக மாநில அரசுகள் அதனை எடுப்பதில் இருக்கக்கூடிய தயக்கங்கள் விலகிவிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ரெண்டாவது, சாதிவாரி கணக்கெடுப்பு தான். ஏன்னு கேட்டால் சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அல்டிமேட் சொல்யூஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, இறுதி தீர்வுங்கிறது அதுவாக தான் இருக்க முடியும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து பல நேரங்களில் இடஒதுக்கீடு சார்ந்த வழக்குகளில் அவங்க எதை மண்டல் கமிஷனுக்கே வைக்கப்பட்ட ஒரு வாதங்களில் என்ன அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் டேட்டாங்கிறத தான் பிரதானமாக முக்கியமானதாக சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு அதிகாரபூர்வமான ஆவணப்படுத்தப்பட்ட தகவல் தொகுப்பு இதில் இல்லை. யா எந்த சாதியில் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்கங்கிறது தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த பிரிவினருக்கு இத்தனை சதவீதம் என்று எதை வைத்து கொடுக்க முடியும் அப்படிதான் நீதிமன்றங்கள் கேட்டிருக்காங்க. பல வழக்குகளில் இப்போ இதில் கூட வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டில் நீதிமன்ற தீர்ப்பு வந்தப்போ கூட டேட்டா இல்லை, எந்த டேட்டா அடிப்படையில் நீங்கள் வந்து பத்து பத்து புள்ளி அஞ்சுலாம் நீங்கள் எப்படி தீர்மானிக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க.
ம். ஏன் அறுபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் விஷயத்துலையும் அவ்வப்போது நீதிமன்றம் நம்ம இத்தனைக்கும் அட்டவணை ஒன்பதில் வைத்து பாதுகாத்து வைத்திருக்கிறோம்.
ம் ஆமாம்
தொண்ணூற்றி ரெண்டுல இருந்தே தமிழ்நாடு பாதுகாத்து வச்சிருக்கு. எம்ஜிஆர் அறுபத்தி ஒம்பது அறுபத்தெட்டு கொடுத்தாரு, கலைஞர் அறுபத்தி ஒம்பது ஆக்குனாரு.
ஆமாம்
அதை பாதுகாத்தது ஜெயலலிதா அம்மையார் காலம், திராவிட கழகத்தின் வழிகாட்டுதலில் அட்டவணை ஒன்பதில் வைத்து அதை பாதுகாத்திருக்கோம். ஆனால் ஒவ்வொரு முறை நீதிமன்றமும் ஐம்பது பர்சன்டேஜ் மேலே தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவ்வளோ பேக்வர்ட் கிளாஸ் அங்கே இருக்கிறாங்களா?
ம் டேட்டா இருக்கா?
ஏதாவது புள்ளி விவரம் இருக்கா? டேட்டா அவங்க கேட்கறது பிசிக்கு எதிராக நாங்கள் இருக்கோம்னு சொல்ல மாட்டாங்க, டெக்னிக்கலாக தான் கேட்பாங்க.
ம் ஆமாம்,
அவ்வளோ இடம் ஆக்சுவலி பேக்வர்டு கிளாஸ் கண்டிப்பாக எழுபதுக்கு மேலே இருப்பாங்க.
இல்லையே. இப்போ இவங்க பீகாரில் எடுத்தாங்கல்ல, என்ன உண்மை வெளியே வந்தது? அந்த உண்மை யாருக்கு சார்பாக இருந்தது?
பேக்வர்டு கிளாஸ் எண்ணிக்கை அதிகம்,
ஆ பிற்படுத்தப்பட்டவருக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற சலுகைகளை விட குறைவாகத்தான் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ரொம்ப குறைவு.
அவங்க எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறாங்க, சமூக நிலையில் மிகவும் பின்தங்கியவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தானே இப்போ இப்போ பீகார் எடுத்து காட்டுகிற உண்மை என்பது கிட்டத்தட்ட பெரும்பகுதி மாநிலங்களுக்கு இந்தியாவில் பொருந்தக்கூடியது.
ம்
பீகார் வந்து ஏதோ வித்தியாசமான ஒரு முடிவை தந்திருக்கு அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டியதில்லை.
இது எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும்.
இதுதான் எல்லா மாநிலத்துக்கும் இதுதான். நாளைக்கு எடுக்கும்போது எல்லா மாநிலங்களையும் இதுதான் வெளியே வரப்போகுது. இந்த உண்மைகள் தான் வெளியே வரப்போகுது. அந்த உண்மைகள் வெளியே வரக்கூடாதுன்னா ஏன் நீங்கள் இவ்வளவு சொல்கிறீங்க, நீங்கள் கேட்குறீங்க? இதெல்லாம் வந்து ஒரு ஏன் பிரச்சனையாகுது? மாநில அரசு கொடுத்தா என்ன, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா என்ன அப்படின்னா, இன்ற ஒரு இந்த நாடாளுமன்றம் தொடங்கினதுலேருந்து உள்ள உரைகளை நீங்கள் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறீங்க. என்ன பேசுகிறாங்க மக்கள்கிட்ட? ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வி கேட்குறாரு? நீ இந்த நாட்டுக்கு பட்ஜெட் போட்டிருக்க இல்லையா? பட்ஜெட் போட்டதில் அந்த க குழுவில் இருபது பேர் இருக்கிறாங்க. அந்த இருபது பேரில் ஓபிசி ரெப்ரசன்டேஷன் இல்லை, எஸ்சி எஸ்டி ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். இதை தொடர்ந்து இன்னைக்கு டெய்லி இப்போ இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் உட்பட மோடி உட்பட அனைத்து பிஜேபிக்காரர்களும் டெய்லி ஒரு டேர்ன்னு வச்சுக்கிட்டு பேசுகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொருத்தரும் வந்து நீ தானே சாதியை பற்றி பேசுகிற, அப்போ நான் உன் சாதியை பற்றி பேச மாட்டேன். இது இது என்னது
அவர் யாருடைய தனிப்பட்ட சாதியை பற்றியும் பேசலை.
பேசலை. அதாவது இவ்வளவு கீழே இறங்கி பதில் சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த நாட்டினுடைய அதிகார பீடத்தில் இருக்கிறார்கள். அவங்களுக்கு வந்து அப்போ உன் சாதியை நான் கேட்டால் என்ன தப்பு? நீ வந்து உன்னை நான் வந்து சாதியை வைத்து நீ நீ வந்து ஒரே சாதியில் பிறந்தவர்களைத்தான் நாங்கள் சாதிமான்கள் என்று சொல்லுவோம், மற்றவர்களை எல்லாம் நாங்கள் சாதி ரீதியாக இழிவுபடுத்துவோங்கிற மனநிலையில் உள்ளவர்கள் சாதி ஒழியணும்னு எப்படி விரும்புவாங்க? இவங்களுக்கு சாதி ஒழியணுங்கிற விருப்பம் வருமா? அதற்கான ஒரு நடவடிக்கைகளை இவங்க எடுப்பாங்களா?
இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பினால் சாதி உணர்வு வளர்ந்துடும் தானே பிரதமரே சொன்னார்.
அப்ப இப்ப சரி, இப்போ உங்க பேச்சுல எல்லாம் வெளிப்படுறது என்ன உணர்வு?
சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக தானே இருக்கிறாங்க அவங்க.
எந்த அடிப்படையில் நீங்க ஒரு தனி மனிதனை பார்த்து ஓ சாதி என்ன அப்படின்னு, ஓ சாதி என்னன்னு கூட கேட்கல, உனக்கு உனக்கு சாதி சொல்ல முடியாது அப்ப சாதி சொல்ல முடியாது, அநாகரிகம்.
அது அதை விட அநாகரிகம்.
அப்போ சாதி சொல்ல முடியாது என்பதை ஒரு ஏளனப்படுத்துகின்ற சொல்லாக பேசக்கூடிய நீ சாதி உணர்வை வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பவர்கள் வளர்ப்பார்கள் என்று சொல்லுவது எவ்வளவு வந்து ஒரு முரணான விஷயம்.
ம்.
இவர்களுடைய உண்மையான தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி சரி. இந்த அடிப்படையில் இப்போ பட்டியல் சமூகத்தில் அருந்ததியருக்கு தனியாக கொடுத்தது செல்லும்.
ம்
இப்போ எம்பிசி பிரிவில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடிலிருந்து பத்து புள்ளி அஞ்சு தனியாக கொடுங்க அப்படின்னு கேட்பது இதன் அடிப்படையில் செல்லுமா?
ம் ம்
மாநில அரசு அதை கொடுக்க முடியுமா?
இல்லை, மாநில அரசுக்கு அதிகாரம், நான் அதைத்தான் சொன்னேன். ஏற்கனவே உள்ள வழக்கிலேயே மாநில அரசின் அதிகாரம் கேள்விக்குட்படுத்தப்படவில்லை.
ம் ம்
உங்ககிட்ட தரவுகள் இல்லைன்னு தான் சொல்றாங்க அவங்க. நீங்க ஏதோ ஒரு எண்ணிக்கை வந்து கொடுக்குறீங்கல்ல, இப்போ மூணுன்னு சொல்றீங்க, பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்றீங்க, அறுபத்தொம்போதுன்னு சொல்றீங்க, இந்த எண்கள் இருக்குல்ல, இதற்கான தரவு இல்லை. மறுபடியும் அது சாதிவாரி கணக்கெடுப்புல தான் வந்து நிற்கிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு கண்டிப்பா
அப்போ சாதிவாரி கணக்கு எடுத்தால் தான் அந்த டேட்டா தெரியும். அது தனியாக தமிழ்நாடு மட்டும் வன்னியர்கள் இடஒதுக்கீடு எண்ணிக்கை எத்தனைன்னு தனியாக எடுக்க முடியாது.
எடுக்க முடியாதுல்ல, அது எப்படி எடுக்க முடியும்?
இப்போ டிஎன்டி மக்களும் இடஒதுக்கீடு கேட்குறாங்க. டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸும் அறுபத்தெட்டு சமூகங்கள் இருக்கிறாங்க, அவங்களும் எம்பிசிக்குள்ளே வராங்க.
ஆ ம் ம்
இப்போ இரண்டும் இவங்க தென்பகுதியில் அதிகமாக இருக்கிறவங்க, இவங்க வடபகுதியில், இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தேவையில்லாத ஒரு ஒரு முரணாக வருது. இவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தா அவங்க உடனே கேட்குற மாதிரி வருது.
இல்லை, இப்போ
ஆனால் ரெண்டு பேருடைய இடஒதுக்கீடும் எதுவும் பாதிக்கப்படுறது இல்லை. அது ஒரு இஷ்யூவாக இருக்குது.
அதாவது இது சாதிய அமைப்புகளுடைய பொதுவான தன்மை. இது எம்ஜிஆர் காலத்திலேயே அவர் இதற்காக ஒரு முயற்சி பண்ணார். எல்லா சாதிக்காரங்களும் வாங்க, சாதி சங்கத்தில் உள்ளவங்களை எல்லாம் கூப்பிட்டார். கூப்பிட்டு உங்கள் கணக்கை கொடுங்கன்னு சொன்னால் அது வந்து கண்டிப்பாக நூறுக்குள்ளே நிற்கலை.
பாப்புலேஷன் சொல்லு.
நீங்கள் எல்லாரும் கொடுத்த கணக்கையும் கூட்டுனா நூறுக்குள்ளார தானே வரணும். பர்சன்டேஜ் சொல்கிறேன் நான், சதவீதம் நூறுக்குள்ளார தானே வரணும். அது நூறை தாண்டி போகுது
ம்
அப்படின்னோடனே அவர் அதையே காமிச்சிட்டாரு. என்னப்பா நான் எப்படி இதை எடுத்துக்கிறது, புரியுதுங்களா? எனவே இதை வந்து அந்தந்த சாதிக்காரங்கள்ட்ட கேட்டு நீங்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறீங்கன்னு கேட்குறத மாதிரி ஒரு நகைச்சுவையான காரியம் வேறு எதுவும் இருக்க முடியாது.
ம்
அது டிஎன்டி மக்களாக இருந்தாலும் சரி, வன்னியர்களாக இருந்தாலும் சரி, அரசு தான் சொல்ல வேண்டும்.
அரசு எடுத்துடணும். அரசு புள்ளி விவரத்தை எடுக்கணும். சரி, இப்போ அகெயின் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் டேட்டா வருங்கிறீங்க.
அரசு ம்
அப்புறம் எப்படி அவங்க கொடுக்க முடியும்?
இல்லை, அதுதான் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு.
இப்போ அருந்ததியர்களுக்கு கொடுத்தாச்சு, இனி புதுசாக கொடுக்க போகிறதில்ல.
ஆமாம் ஆமாம்
இனி அடுத்து ஒரு மக்களுக்கு தேவைப்படும் போது பிசியோ எம்பிசியோ அல்லது பட்டியல் சமூகமோ அல்லது பழங்குடியினரோ, பட்டியல் சமூகத்திலேயே புதிரை வண்ணார்னு ஒரு சமுதாய மக்கள் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ அவங்களுக்குலாம் ஏதாவது தனியாக ஒரு வாரியம் அமைக்கணும், தனியாக அவங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் அமைக்கணும்.
இல்லை, அதாவது ரெண்டு விஷயமும் வேற வேற ஜீவா.
ம்
ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கிற சமூகத்துக்கு நீங்கள் வாரியம் வச்சுக்கோங்க, உதவி கொடுங்க, அது வேற, அது வேற டாபிக்.
ம் ம் ம்
இடஒதுக்கீடு என்பது எண்ணிக்கை அடிப்படையிலானது.
ம்
அதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பின் மீது கேட்கப்படுகின்ற வகுப்பு வாரி உரிமையினுடைய தத்துவம். அல்டிமேட்டாக ஆக்சுவலாக வந்து அதில் வந்து இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உனக்கு கொடுத்துருக்காங்க எனக்கு கொடுக்கலன்னு சொல்கிற பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அதில் முற்போக்காளர்கள் என்ன சொல்கிறோம், சாதி அற்றவர்களுக்கு ஒரு சதவீதம் ஒதுக்குங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த சாதி அமைப்பிலிருந்து வெளியே வர விரும்புகிறவனுக்கு ஒரு வாசல் இருக்கணும். அதுக்காக வேண்டி நம்ம சாதியற்றோர் அப்படின்னு ஒரு பிரிவை கேட்குறோம். ஆனால் அது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதில் இப்போ டாக்டர் அம்பேத்கர் அவர்களே சாதி ஒழிப்புக்கான ஒரு மெக்கானிசத்தை, செயல் தந்திரத்தை இந்த இடஒதுக்கீடுலேயே அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அது ரொம்ப அழகான ஒரு ஏற்பாடு. நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்கிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் இது வரைக்கும் உள்ள இப்போ உள்ள இடஒதுக்கீடு நடைமுறையிலேயே அம்மா அப்பா ரெண்டு பேரில் யார் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களோ பின்தங்கிய நிலையில், அது பிசிலேயே பிசி எம்பிசியாக இருக்கலாம், அல்லது பிசி எஸ்சியாக இருக்கலாம், எஸ்சிலேயே வந்து ஒருவேளை இப்போ இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடுனா அதுக்குள்ளார வர்றவங்களா இருக்கலாம். இந்த உரிமையை அந்த குடும்பத்துக்கு அவர் தருகிறார். நீங்கள் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்போது நீங்களே வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்காக பாருங்க, சாதிங்கிறது ஒரு சாதி உயர்வுங்கிறது ஒரு கற்பனாவாதம்
ஆமாம், அது ஒரு அறிவியலுக்கு முரணானது தானே.
இல்லையா? ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் கீழே ஒரு உள்ள சாதியை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆமாம்
இவ்வளவு சாதி பெருமை பேசுகிற யாரும் இல்லை இல்லை இது வேண்டாம், அதுக்கு நாங்கள் அதுலேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இன்னைக்கு இருக்கலாம். அது ஒரு கொஞ்சம் ப பர்சன்டேஜ் இருக்கலாம், அதை விடுங்க, அது விதிவிலக்கு. பெரும்பாலானோர் என்ன பண்ணுறாங்க, எந்த பிரிவில் வந்து அரசு சலுகைகள் கிடைக்குமோ அந்த பிரிவில் போகிறாங்க. இதுவே வந்து சாதிக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தானே
ஆமாம். அப்போ இடஒதுக்கீடு சாதிக்கு எதிராக அவனை செயல்பட வச்சிருக்கு ஒவ்வொருத்தனையும்.
வச்சிருக்கு. அப்போ இது ஒரு சாதிக்கு எதிரான உளவியலை உருவாக்குது, சாதிக்கு எதிரான ஒரு படிநிலையை உருவாக்குது. அதாவது மேல் நோக்கி பார்க்குற சமூகத்தை இப்படி பார்வையை மாத்துது, அந்த பார்வை தப்பு அப்படின்னு சொல்லுது. ஆக இடஒதுக்கீடு செயல்படுத்தப்படுகிற விதத்திலேயே அந்த மெக்கானிசம் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சாதியற்றோர் இடஒதுக்கீடு வேணுங்கிறது நம்ம கேட்கறத தாண்டி இதுலேயே அந்த மெக்கானிசம் இருக்கு. அதனால அப்படிதான் சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது தவிர்க்க, அதைத்தான் ராகுலோட ஒரு இதுக்கு வந்து நம்ம ரொம்ப பெரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். அவர் கேட்குற கேள்விகள்லாம் ரொம்ப அருமையான கேள்விகள். இந்திய அரசியல் சட்டம் எழுதப்பட்ட பொழுது பெரியார் கேட்டார், எங்கே வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கான ரெப்ரசன்டேஷன் அந்த அரசியல் சட்ட நிர்ணய சபை குழுவில் எங்கே இருக்குன்னு கேட்டார். ரெண்டு கேள்வி கேட்டார். ஒன்று, பிற்படுத்தப்பட்டோருக்கான பிரதிநிதி யாருன்னு கேட்டார். இன்னொன்று, நீ வந்து அதுக்கு பிறகு மொழிவாரி மாகாணம் அமைச்சிட்டேல்ல, அப்ப மறுபடியும் நீ கமிட்டி போட்டு எல்லா மொழி பேசுகிற மா எல்லா மாகாணத்துக்காரனையும் போட்டு நீ ஒரு சட்டம் எழுதியிருக்கணும்ல, அதுவும் நீ செய்யலை.
ம். அதுவும் பண்ணல.
இந்த ரெண்டு கேள்வியும் இந்த இந்திய நிலப்பரப்பில் எழுப்பிய முதல் தலைவர் இன்றைக்கு வரைக்கும் தனி தலைவர் பெரியார்.
அன்னைக்கு அவர் எழுப்பியது காங்கிரஸை பார்த்து.
ஆனால் ஆமாம், இன்னைக்கு ராகுல் ராகுல் அதன் தொடர்ச்சியை ஒழிக்கிறார்.
இன்னைக்கு அந்த காங்கிரஸ் பரிணாமத்துல காங்கிரஸ்காரரே கேட்கிறாரு.
ராகுலுக்கு நீ ச அனில் தா அனில் அனில் தாக்கூர், இந்த மோடி இவர்களெல்லாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும்.
தாக்கூர், தாக்கரே, தாக்கூர், அனிருத்
சாதியை ஒழிக்க வந்தவர்களுக்கு சாதி தேவையில்லை.
கண்டிப்பா
அது உனக்கு தான் தேவை. சாதியை ஒழிக்க வந்தவர்களுக்கு தேவையில்லை.
கண்டிப்பா சந்திரசூட் தலைமையிலான அந்த அமர்வு கொடுத்த தீர்ப்பு என்பது ரெண்டு விஷயம். சமூக நீதி பேசியிருக்கிறது, சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு குறித்த ஒரு தேவையை வலியுறுத்தி இருக்கிறது. மாநிலங்கள் கையில் அந்த அதிகாரம் இருப்பது அதுதான் சமூக நீதிக்கு சரியான விஷயம். சாதி ஒழிப்புக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு அதிகாரத்தை மையப்படுத்தாமல் அதிகாரத்தை பரவலாக்குவதற்கு அதுவே சரியானதுங்கிற அரசியலை மிக அழகாக அந்த தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. அதை தமிழ்நாடு அரசும் வரவேற்றிருக்கிறது. நீங்களும் இதில் உள்ள பிரச்சனைகள் என்னன்னு சொல்லிட்டீங்க. இதற்கு எதிராக மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது, செயல்பட்டது, அது என்ன சட்ட திருத்தம்ங்கிறதையும் ரொம்ப விளக்கமாக சொல்லிட்டீங்க. ஸோ அந்த மோடி அரசு கொண்டு வந்ததற்கு எதிராக, அவர்களின் சமூக நீதிக்கு எதிரான மனநிலைக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறது என்பதை அரசியல் பார்வையுடனும் யதார்த்த சமூக அமைப்புடனும் பொருத்தி பார்த்து ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.